ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான கத்திரிக்காய் புளி கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் கால் கிலோ. இதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். புளியை ஒரு கோலி சைஸ் எடுத்து அதை ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழம், மல்லி இலை, கருவேப்பிலை சிறிதளவு, சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம், மல்லி இலை, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நறுக்கி வச்ச தக்காளி பழம் போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். ரெண்டு கரண்டி குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. புளி கரைச்சலை இது கூட சேர்த்து ஊற்றிடலாம். நல்லா மசாலாவும் புளியும் சேர்ந்து நல்லா கொதித்து பச்சை ஸ்மெல் போகணும். நல்லா இந்த மாதிரி கொதித்து இந்த மாதிரி வற்றி வரணும். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் புளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி மல்லி இலை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான கத்திரிக்காய் புளி கூட்டு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.